என்னையிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொளிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். ஓபிஎஸ் இபிஎஸ்க்கும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பதவி போர் வந்துட்டு முடிவுக்கு வந்திருக்கும் எப்பொழுதோ. ஆனால் ஓபிஎஸ்க்கு பின்னாடி இருக்கின்ற சில குள்ள நரிகள் இருக்கு இல்லையா, இந்த குள்ள நரிகள் தான் வந்துட்டு ஓபிஎஸ் தூண்டி விடுறது. இந்த ஓபிஎஸ் அந்த குள்ள நரிகள் தூண்டி விடுறதுனால தான் ஓபிஎஸ்க்கு வந்துட்டு பதவி ஆசை அவர் அப்படியே பிடிச்சி ஆட்டுது. இபிஎஸ் வந்துட்டு தான் பிடிச்ச இடத்த விடக்கூடாதுன்னு அப்படியே ஒற்றை காலில் நிற்கிறாரு. அதன் அதிமுகங்கிற அந்த இயக்கம் வந்துட்டு பல ஆண்டுகள் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த இயக்கமாக இருந்தாலும் எம்ஜிஆர் ஜெயலலிதா என்று எம்ஜிஆர் ஜெயலலிதா ஓபிஎஸ் இபிஎஸ் என்று பல முதலமைச்சர்களை அந்த இயக்கம் சந்தித்திருந்தாலும் இந்தியாவில் ஒரு முதலமைச்சர் ஊழல் வழக்கில் சிறை தண்டனை பெற்று தன்னுடைய முதலமைச்சர் பதவியை இழந்து சிறைக்கு சென்ற முதல் முதலமைச்சர் அதிமுகவின் முதலமைச்சர் தான் அவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இப்படி பல மோசமான வரலாறுகள் அதிமுகவுக்கு இருந்தாலும் கூட இப்பொழுது ஜெயலலிதா அவர்கள் இல்லை. ஊழல் வழக்கில் ஜெயில் தண்டனை அனுபவிப்பதற்கு முன்பே அவர் வந்துட்டு காலம் சென்று விட்டார். ஆகையால நீதிமன்றம் அவருக்கு கொடுத்த தண்டனையை அனுபவிப்பதற்கு அவர் இல்லை, அதுக்கு முன்னாடியே அவர் இறந்து விட்டார். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் இறந்த பிறகு ஏற்பட்டதுதான் அதிமுகவிற்கு பெரும் தீராத தலைவலியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. முதலில் அதிமுகவை கைப்பற்றுவதற்கு சசிகலா முயன்றார். சசிகலாவின் முயற்சியை முறியடித்தது நீதிமன்ற வழக்கும் நரேந்திர மோடி அவர்களின் சூழ்ச்சியும் இரண்டும் சேர்ந்து சசிகலாவிடம் கட்சி செல்லாமல் தடுத்தது. அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி சசிகலாவிடமிருந்து கட்சியை இபிஎஸ் பறித்தார். இபிஎஸ் வந்துட்டு முதலமைச்சர் பதவியை பறித்தவுடன் சசிகலா அவர்கள் சிறைக்கு சென்று விட்டார். சசிகலா அவர்கள் சிறைக்கு சென்று 4 ஆண்டுகள் சிறை தண்டனையை முடிச்சிட்டு வெளியே வர்றதுக்கு உள்ள இபிஎஸ் வந்து முற்றிலுமா அதிமுகவை தன்வசப்படுத்திட்டார். இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் இருந்த சில பிரச்சனைகளில் உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு இஎஸ்ஐ தன்னுடன் இணைத்து 4 ஆண்டுகள் அவர் முதலமைச்சர் பதவியை அனுபவித்து அதன் பிறகு கட்சியிலிருந்தே வெளியெடுத்து போட்டார். இபிஎஸ் அந்த கட்சியில் இல்லை. இப்போ என்னதான்பா பிரச்சனை இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் அப்படின்னா, ரெட்டையில தான் இப்போ பிரச்சனையே. இந்த ரெட்டையில வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 1989 இருந்து நீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்துட்டு தான் கிடக்கு. ஏன்னா அந்த ரெட்டலையை நீயா நானா நீயா நானா நீயா நானான்னு ஒவ்வொருத்தரும் ரெண்டு பக்கம் ரெண்டு கோஷ்டி அந்த ரெட்டலையை பறிக்கிறதுல தான் குறியா இருக்கும். இப்பொழுதும் ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் அந்த போர் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ என்ன பிரச்சனைனா, சூரியமூர்த்தி அப்படின்ற ஒரு ரெட்டலையை வந்துட்டு இபிஎஸ்க்கு கொடுக்க கூடாது தேர்தலில் போட்டியிட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போடுறார். அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது. இப்போ அந்த வழக்கு என்ன நிலையில் இருக்குன்னா, இன்னும் ஓரிரு நாட்கள்ல அந்த வழக்குக்கான இறுதி தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ரெட்டலையை வந்துட்டு வழக்கில் இருக்கிறதுனால ஒன்று கொடுத்தா ரெட்டலையே ஓபிஎஸ்க்கு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா ரெட்டலையை தேர்தலில் போட்டியிட கொடுக்காம முடக்கணும். இபிஎஸ் எந்த ஒரு காரணத்துக்காகவும் ரெட்டலையில போட்டியிடக்கூடாது அதிமுக அப்படின்றதுல ஓபிஎஸ் உடைய கோஷ்டி வந்துட்டு உறுதியா இருக்கு. இந்த ஓபிஎஸ் கோஷ்டிக்கு இந்த அசைன்மெண்ட்டை யாரு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா நரேந்திர மோடியோட குரூப்பு. ஏன்னா ஓபிஎஸ் வந்துட்டு பிஜேபியோட அலைன்ஸ்ல இருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா அது இன்னும் உறுதி செய்யப்பட்டதா தெரியல. ஏன்னா ஓபிஎஸ்க்கு வந்து கட்சி அப்படின்னு ஒண்ணு கிடையாது. அமமுக வந்துட்டு ஏற்கனவே பிஜேபியோட கூட்டணி உடன்படிக்கை நடத்தி கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதே போல ஓபிஎஸ்க்கும் பிஜேபியுடன் கூட்டணி உடன்படிக்கை ஏற்பட்டிருப்பதாக சொன்னாலும் கூட அவருக்கு வந்துட்டு தனியாக ஒரு கட்சியோ தனியாக ஒரு சிம்பலோ அவருக்கு கிடையாது. ஆனா ஓபிஎஸ்க்கு பின்னாடி ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பிம்பத்தை வந்துட்டு ஓபிஎஸ் குரூப் ஏற்படுத்துது. அதே போல பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, இப்படி ஓபிஎஸ்க்கு பின்னாலையும் டிடிவிக்கு பின்னாடியும் ஒரு குரூப், அதிமுகவின் ஒரு குரூப் இருக்கிறதாக கிரியேட் பண்ணி இபிஎஸ் எப்படியாவது நாம பிஜேபியில கூட்டணிக்கு அழைச்சிடலான்னு பிஜேபி என்னது. இப்படி பிஜேபி ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், இவர்கள் எல்லாம் சேர்ந்து இவங்க நடத்துற இந்த போராட்டத்துல இதை காரணமா வச்சு பெங்களூர் புகழேந்தி இருக்கார் இல்லையா, அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர், இப்பொழுது வந்துட்டு அவரு ஓபிஎஸோட குரூப்ல இருக்கார். ஓபிஎஸோட குரூப்னா அணி அணி இல்லை ஒரு கேங்குன்னு வச்சிங்களேன், ஓபிஎஸ் கேங்கு ஒரு கும்பல். இந்த ஓபிஎஸோட கும்பல்ல இருக்கிறாரு இந்த புகழேந்தி. இந்த புகழேந்தி தான் இப்ப எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்கிறது இந்த ரெட்டையிலோட பிரச்சனைக்கு. புகழேந்தியோட பிரச்சனை என்னன்னா, தான் சாப்பிடாத ஒரு உணவை எவனுமே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் புகழேந்தியோட ஒரு திட்டம். ஜெயலலிதா ஜெயிலுக்கு போன ஒவ்வொரு முறையும், ஜெயலலிதா பெயிலில் வந்த ஒவ்வொரு முறையும் நான் தான் ஜெயலலிதாவுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு வெளியெடுத்திருக்கேன். அப்படி ஜெயலலிதாவினுடைய வலதுகரமாக இருந்த என்ன கட்சியிலிருந்து நீக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன உரிமை இருக்கு, என்ன தகுதி இருக்குன்னு கேட்டவர் தான் இந்த புகழேந்தி. இப்ப இந்த புகழேந்தி என்ன பண்ணாரு, என்னையே நீ கட்சியிலிருந்து நீக்கிறல்ல, நீ அந்த கட்சியிலேயே இல்லாத உன்னை நான் பண்றேன் அப்படின்னு சபதத்தை எடுத்துக்கிட்டு அந்த சபதத்தை நிறைவேற்றுவதற்கு பல போராட்டங்கள் நடத்துறாரு புகழேந்தி. அதற்கு ஒத்து ஊதி கொண்டிருப்பவர் தான் ஓபிஎஸ். ஓபிஎஸ் கிட்ட என்ன இருக்கு என்ன இல்லைங்கிறதெல்லாம் செகண்ட். அவர்கள் ஓபிஎஸ் கிட்ட வந்து கோடிகள் இருக்கு, பிரச்சனை இல்லை. விபத்துல அவருடைய மனைவி இறந்துட்டாங்க. அவரு இப்போ மீண்டும் ரவீந்திரநாத் ஜெயிக்க முடியுமா, இல்ல மீண்டும் ஓபிஎஸ் நின்னாலும் ஜெயிக்க முடியுமானா, யாரு நின்னாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இப்ப இருக்கிற 4 முனை போட்டிகள் நிலவுகின்ற ஒரு கூட்டணி இருக்கு. அதுல ஒரு முனையில திமுக, இன்னொரு முனையில அதிமுக போட்டிட்டு இருக்கிறது. அதில் ஒரு முனையில திமுக, இன்னொரு முனையில அதிமுக, இரண்டு கட்சிகளும் தமிழ்நாட்டில் உள்ள சில கட்சிகளை கூட்டணியில் இணைத்து கொண்டு இவர்கள் மட்டுமே வலுவாக களத்தில் நிற்கிறார்கள். இவர்களை தவிர்த்து அடுத்து சீமான் இருக்கிறார். சீமான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு களத்தில் நின்று கொண்டிருக்கிறார் தனியாக. அதன் பிறகு பிஜேபியின் தலைமையில நாங்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சே தீர்வோம் சொல்லிட்டு தான் அண்ணாமலை வந்துட்டு அதற்கான முயற்சிகளை பல வழிகளில் முயன்று பார்த்தார். கடைசியில் தேமுதிகவும் பாமகவும் கூட அண்ணாமலையையும் அவர்கள் ஏமாற்றி விட்டு எடப்பாடி பழனிசாமியிடம் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருப்பது நமக்கு ஏற்கனவே தெளிவாகவே தெரிந்துவிட்டது. பாமகவும் தேமுதிகவும் இப்படி பிஜேபிக்கு ஒரு வலுவில்லாத ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் அமைந்திருந்தாலும் கூட அதை வைத்துக்கொண்டே அவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற ஒரே காரணத்தினால தமிழ்நாட்டில் நாங்கள் 30 தொகுதிகளில் ஜெயித்தே தீர்வோம், எங்களுக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு அண்ணாமலை பேசுறார். 30 தொகுதியில நாங்கள் ஜெயிச்சிருவோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி நிலைகள் எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிற அதே சூழ்நிலையில ரட்டலையை முடக்குகின்ற வேலையை புகழேந்தியும் ஓபிஎஸும் கையில் எடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை ரட்டலையை முடக்கிவிட்டால் இபிஎஸ் வந்துட்டு சுயேட்சை சின்னத்துல தான் நிற்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். சுயேட்சை சின்னத்துல ஏடிஎம்கே என்னன்னா ஏடிஎம்கேங்கிற அந்த அஸ்திவாரம் அடிபட்டு போக வாய்ப்புண்டு. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பல முறை இந்த விஷயத்தை பேசியிருக்கோம். ரெட்டலை என்பது அதிமுகவிற்கு வெறும் சிம்பல் மட்டுமல்ல. அதிமுகவின் வெற்றிக்கு எப்பொழுதுமே ரெட்டலை 50 விழுக்காடு, மீதி 50 விழுக்காடு வெற்றியை கொடுப்பவர்கள் மக்கள். ஆனால் இந்த முறை ரெட்டலை இல்லாத ஒரு தேர்தலை அதிமுக சந்திக்கின்ற சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால, இந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்ற காரணத்தை பயன்படுத்தி இந்த சின்னத்தில் யாரும் போட்டியிடக்கூடாது, இந்த சின்னத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, இந்த சின்னத்தை நீங்கள் நிறுத்தி வையுங்கள். இரு தரப்பும், வழக்கு தொடுத்த தரப்பும் வழக்குக்கு உள்ளான இரு தரப்புமே தனி சின்னத்தில் நிற்கட்டும், அவர்கள் அதிகமாக யார் வெற்றி பெற்று வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த சின்னத்தை நாம் கொடுப்போம் என்று நீதிமன்றம் ஒரு தகவலை சொல்லி இருப்பதாக கூட ஒரு தகவல் வருகிறது.
ஆனால் இரட்டலையை முடக்கிவிட்டால் அதிமுக எவ்வளவு பெரிய கூட்டணியை அமைத்தாலும் அது வெற்றி கூட்டணியாக மாறுமா என்பது கேள்விக்குறிதான். என்ன நடக்கப் போகிறது? ஓபிஎஸ் வெல்வாரா? இரட்டை இலை கிடைக்குமா? அல்லது ஓபிஎஸ்க்கு கிடைக்குமா இரட்டை இலை? புகழேந்தி அதில் நிற்பாரா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.